சவுலு அப்பாவுடைய கழுதையை காணோம் தான் தேட போனான். எங்கெங்கோ தேடிட்டான், எங்கேயுமே அவனால் கண்டுபிடிக்க முடியல. இங்க யாராவது தேவனுடைய மனுஷன் ஒரு ஞான திருஷ்டிக்காரன் இருந்தா அவன் கர்த்தருடைய வழியை நமக்கு சொல்லுவான் அப்படின்னு சொல்லி தான் அவன் தேடி போறான். தேடி போனா நேரா போய் சாமுவேல்கிட்டே கேட்கிறாரு, ஐயா இங்க ஞான திருஷ்டிக்காரன் யாருங்க? சாமுவேல் சொல்றாரு, அட நான் தான்பா, நீ வருவேன்னு கர்த்தர் எனக்கு நேத்தே சொல்லிவிட்டாரு, வா அப்படின்னு கூட்டிட்டு போய் அவனுக்கு ஆயத்தப்பாக்கப்பட்ட இடத்துல அழைக்கப்பட்டெல்லாம் வர இடத்துல ஒரு பிரதானமான இடத்தை கொடுத்து அவன் பக்கத்துல உட்கார வச்சு அவனுக்கான பிளேஸ், இடம், அவனுடைய பங்கு எல்லாமும் சகலமும் சவுல் அந்த இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாலே அவனுக்கு ப்ரிப்பேர்டா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் நான் போக போறேன், ஒரு புதிய இடத்துக்கு போக போறேன், ஒரு புதிய ஊருக்கு போக போறேன், ஒரு புதிய ஃபீல்டுக்குள் நுழைய போறேன், அறிமுகம் இல்லாத இடத்துக்கு போக போறேன். ஒரே வார்த்தை தான், உங்கள் வாழ்க்கையில உங்களை முகமுகமாக சிலர் பார்க்காம இருக்கலாம், உங்களை பத்தி அவங்க கேள்விப்படாம இருக்கலாம். நீங்க அந்த ஸ்பாட்டுக்கு போறதுக்கு முன்னால உங்களை குறித்த ஒரு நல்ல சாட்சி அங்க உண்டாக்கி அவங்களுடைய முகம் உங்களுக்காக காத்திருக்கும்படி உங்களை கர்த்தர் ஒரு ஆச்சரியமாக வைப்பார்.